பத்திரிகை சகோதரர்கள் அனைவருக்கும் வணக்கம். இன்று தூத்துக்குடி தெற்கு மாவட்டம் ஆழ்வை ஒன்றிய பாஜக சார்பாக ஐயா காமராஜர் அவர்களை இழிவுபடுத்திய எம்பி திருச்சி சிவா அவர்களை கண்டித்து கண்டன கண்டன ஆர்ப்பாட்டம் நடைபெற்றது. இதில் இந்த பகுதியில் உள்ள பொதுமக்கள், மகளிர்கள் அனைவரும் கலந்து கொண்டார்கள். பேய்குளம் பஜாரானது அனைவருமே இங்கே வியாபாரம் செய்பவர்கள் மட்டுமல்ல, இந்த சுற்று வட்டாரத்தில் அனைவருமே காமராஜருடைய பக்தர்கள், காமராஜரை தெய்வமாக வணங்கக்கூடியவர்கள். ஐயா காமராஜரால தான் இந்த ப- பகுதிக்கு மணிமுத்தாறு அணை மூல் அணை மூலம் தண்ணீர் கிடைத்தது என்றது என்பதால் அனைவரும் வீடுகளிலும் காமராஜர் ஐயா படத்தை வைத்து வணங்கக்கூடிய பொதுமக்கள் வாழக்கூடிய பகுதி இதாகும். ஆனால் அதனால இந்த பகுதியில் உள்ள மக்கள் எல்லாரும் பெருந்திரளாக இன்று திரண்டு வந்து அஹ், திருச்சி சிவாவுக்கு எதிராக கண்டன கோஷங்களை எழுப்பியிருக்கிறார்கள். அஹ், இது வந்து இனி வந்து பாரதிய ஜனதா கட்சி வீடு வீடாக இந்த திருச்சி சிவாவுக்கு எதிரான கருத்தை கொண்டு சேர்க்க இருக்கிறோம். பாரதிய திமுக வந்து இதை திட்டமிட்டு திருச்சி சிவா மூலம் ஆஹ், காமராஜர் ஐயாவோட புகழை கெடுப்பதற்காக பரப்பிக் கொண்டிருக்கிறது என்பது அஹ், பாரதிய ஜனதா குற்றம் சாட்டுகிறது. ஏன்னா ஐயாவோட புகழ் இன்னைக்கு வந்து உலகம் எங்கும் பரவி கொண்டிருக்கிறது. ஒருவர் அரசியல் செய்ய வேண்டுமென்றால் காமராஜர் ஐயா போல அரசியல் செய்ய வேண்டும் என்று பொதுமக்களும் பேசக்கூடிய அளவில் இருந்து கொண்டிருக்கிறது. அதனால் அவரது புகழுக்கு இழுக்கு ஏற்படுத்தினால் அஹ், அரசியலோட அடையாளத்தை மாற்றலாம் என்று அஹ், திட்டமிட்டு திருச்சி சிவா அவர்களால் இந்த அஹ், கொடிய பேச்சு பேசப்பட்டிருக்கிறது. இதை தூத்துக்குடி தெற்கு மாவட்ட பாரதிய ஜனதா கட்சி வன்மையாக கண்டிக்கிறது.